கழுத்துக்கும் ஷோல்டருக்குமான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்று நேராக பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸை சொல்லிட்டு இதெல்லாம் எதனால வருது, ஷோல்டர் வலி எதனால வருது, கழுத்து வலி எதனால வருதுன்னு சொல்கிறேன். இதுக்கான மெடிக்கல் டேர்ம்ஸ் என்னன்னா, இது ஃப்ரோசன் ஷோல்டரோ அடசிவ் கேப்சுலைட்டிஸ் ஆர் பெரியார்த்ரைட்டிஸாக இருக்கும். அடுத்தது இது மாதிரி shoulder bracing exercise one two three four five six seven. இது ஒரு செட்டு. இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு டென் கவுண்ட்ஸு திரும்ப ஏழு தடவை one two three four five six seven. இப்படி போகிறப்போ இது நேராக போகணும், அதையும் பார்த்துக்கோங்க. இது இப்படி கீழே போயிடக்கூடாது, மேலே போயிடக்கூடாது, நேராக போகணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னென்னா திரும்ப third time one two three four five six seven. இதுலேயே என்ன பண்ணணும்னா, இந்த எல்போவை இப்படி விரிச்சிருவாங்க, அப்படி விரிக்கக்கூடாது. எல்போ அதே மாதிரியே இருக்கணும், இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. இதெல்லாமே கண்ணாடி முன்னாடி செய்யணும். இந்த எக்ஸசைஸ் என்ன பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு கிளாக் வைஸ், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ், அப்புறம் ஷோல்டர் பிரேசிங், மூணு எக்ஸசைஸும் இருபத்தோரு இருபத்தோரு தடவை செய்யுங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து கழுத்தில் இருக்கிற வலியை குறைச்சி அப்புறம் ச சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அதே மாதிரியே ஷோல்டரில் இருக்கிற ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்தி அந்த இடத்துல தேவையில்லாமல் இருக்கிற நீரை எல்லாம் கழிச்சு விட்டு அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்தி அதை நல்லா க்யூர் ஆக வைக்குது. இது மாதிரி எல்லாமே அந்த அந்த இடமே இன்ஃப்ளமேஷன் இல்லாமல் நெக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பண்ண பண்ண வைக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உங்களை நீங்கள் க்யூர் பண்ணிக்கணும். ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தால் இது சும்மா ஷார்ட்டாக தான் எக்ஸசைஸ் சொல்லி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக என்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணி நான் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறது ஒரு ஏழு நாளைக்கு டெய்லி ஒன் ஹவர் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அதை தெரிஞ்சுட்டு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த எக்ஸசைஸை கொஞ்சம் கன்டினியூ பண்ணி பெர்மனண்ட்டாக இதுலேருந்து க்யூர் ஆகலாம். இந்த மாதிரி செய்கிறப்போ நெக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்புறம் மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி வைக்கணும், ரைட்டில் படுத்தா லெஃப்டில் படுத்தாலோ பெரிய தலைவாணியை வைக்கணும். இப்படி வளையாமல் தலையாட்டி பேசுகிறத கம்மி பண்ணணும். யாரும் கூப்பிட்டா உடம்போடு திரும்பி பார்க்கணும். டூ வீலர் டிரைவர் ரொம்பவுமே குறைச்சிக்கணும். இல்லைன்னா எலக்ட்ரிக் டூ வீலர் எதுவும் ஓட்டிக்கலாம். ஃப்ளாட்டான ஃபேமான பெட்டில் தான் படுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபேம்னா ஒரு தரையில் பாய் போட்டோ இரும்பு கட்டில் மரக்கட்டில் சும்மாவோ படுக்கலாம். பெட்டு தான் பெட்டில் படுக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி பெட்டில் படுக்கிறதா இருந்தால் ஃபேமான பெட்டில் தான் படுக்கணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இது வந்து தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கழுத்து வலி, ஒரு பக்க தலைவலி, த அப்புறம் காதுக்குள்ளே வலி, டினிட்டஸ் சவுண்டு, இது மாதிரிலாம் இருக்கிறவங்க செய்யலாம். அதே மாதிரி முதுகில் வலி, செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலி லெஃப்ட் சைடில், அப்புறம் கையில் கரண்ட் ஊற மாதிரி விரல் மரமரப்பு இருக்கிறவங்க செய்யலாம். கையை தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்ச வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மா போடுற இடத்துல வலி, இது இருக்கிறவங்களும் செய்யலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.